Welcome PTN cinema. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் படங்களும் 100 நாள் ஓடிய படங்களும், நடிகர் சத்யராஜ் அவர் படங்களும் 100 நாள் ஓடிய படங்களும் தான் ஒன்றாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள். கேப்டன் நடித்த அம்மன் கோயில் கிழக்காலே 1986ஆம் வருடம். நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு கடலோர கவிதை 1986ஆம் வருடம். அடுத்து பார்க்க போகிற படம் கூலிக்காரன் 1987 கேப்டனுக்கு. சத்யராஜ் அவர்களுக்கு சின்ன தம்பி பெரிய தம்பி. கேப்டன் அவர்களுக்கு வீரபாண்டியன் 1987ஆம் வருடம். சத்யராஜ் அவர்களுக்கு ஜல்லிக்கட்டு. நினைவே ஒரு சங்கீதம் 1987. சத்யராஜ் அவர்களுக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு 1987ஆம் வருடம். கேப்டன் அவர்களுக்கு உழவன் மகன் 1987ஆம் வருடம். சத்யராஜ் அவர்களுக்கு மக்கள் என் பக்கம். கேப்டன் அவர்களுக்கு பூமழை பொழியுது 1987ஆம் வருடம். சத்யராஜ் அவர்கள் முத்துக்கள் 3. கேப்டன் அவர்களுக்கு சிறை பறவை. நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு பூவிழி வாசல். கேப்டன் அவர்களுக்கு காலையும் நீயே மாலையும் நீயே. நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு வேதம் புதிது. கேப்டன் அவர்களுக்கு பூந்தோட்ட காவல்காரன். சத்யராஜ் அவர்களுக்கு அண்ணா நகர் முதல் தெரு. கேப்டன் அவர்களுக்கு நல்லவன் திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு பொம்மைக்குட்டி அம்மாவுக்கு என்ற திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு செந்தூர பூவே திரைப்படம். நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு ஜீவா திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு தம்பி தங்க கம்பி என்ற திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு புதிய வானம். கேப்டன் அவர்களுக்கு தெற்கத்தி கள்ளன் திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு சின்னப்பதாஸ் திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு தர்மம் வெல்லும் திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு திராவிடன் திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு ராஜநடை திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு தாய்நாடு திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு பாட்டுக்கொரு தலைவன். சத்யராஜ் அவர்களுக்கு வாத்தியார் வீட்டு பிள்ளை திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு பொன்மன செல்வம் திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு மல்லுவேட்டி மைனர் திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு புலன் விசாரணை திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு வாழ்க்கை சக்கரம் திரைப்படம்.
கேப்டன் அவர்களுக்கு சிறையில் பூத்த சின்னமலர், சத்யராஜ் அவர்களுக்கு நடிகன் என்ற திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு கேப்டன் பிரபாகரன் திரைப்படம். நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு புது மனிதன் என்ற திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மாநகர காவல் 1991ஆம் வருடம். நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு பிரம்மா என்ற படம். கேப்டன் அவர்களுக்கு சின்ன கவுண்டர் 1992ஆம் வருடம். நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு தெற்கு தெரு மச்சான் என்ற திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு பரதன் என்ற திரைப்படம். நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு ரிக்ஷா மாமா என்ற திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு காவிய தலைவன் என்ற திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு பங்காளி திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு திருமதி பழனிசாமி என்ற திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு என்கிட்டே மோதாதே திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு வேலை கிடைச்சாச்சு திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு கோயில் காளை திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு வால்டர் வெற்றிவேல் திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு ராஜதுரை திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு கட்டளை திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு சேதுபதி IPS திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு அமைதிப்படை திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு ஆனந்த்ராஜ் திரைப்படம் 1994ஆம் வருடம். சத்யராஜ் அவர்களுக்கு வண்டிச்சோலை சின்னராசா திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு என்னாசை மச்சான் என்ற திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு தாய்மாமன் என்ற திரைப்படம் 1996ஆம் வருடம். கேப்டன் அவர்களுக்கு பெரிய மருது. சத்யராஜ் அவர்களுக்கு வீர பதக்கம் திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு கருப்பு நிலா என்ற திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு எங்கிருந்தோ வந்தாள் திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு திருமூர்த்தி திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு வில்லாதி வில்லன் திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு காந்தி பிறந்த மண் திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு மாமன் மகள் திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு தமிழ்ச்செல்வம் திரைப்படம். சத்யராஜ் அவர்களுக்கு சிவசக்தி திரைப்படம்.
கேப்டன் அவர்களுக்கு அலெக்சாண்டர் திரைப்படம், சத்யராஜ் அவர்களுக்கு சேனாதிபதி திரைப்படம் 1996ஆம் வருடம். கேப்டன் அவர்களுக்கு தர்மசக்கரம் திரைப்படம், சத்யராஜ் அவர்களுக்கு வள்ளல் திரைப்படம் 1997ஆம் வருடம். கேப்டன் அவர்களுக்கு ரமணா திரைப்படம், சத்யராஜ் அவர்களுக்கு மாறன் திரைப்படம் 2002ஆம் வருடம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வானத்தை போல திரைப்படம், நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு வீரநடை திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தர்மா திரைப்படம், சத்யராஜ் அவர்களுக்கு பெரிய மனுஷன் திரைப்படம். கேப்டன் அவர்களுக்கு வீரம் விளைஞ்ச மண்ணு, சத்யராஜ் அவர்களுக்கு சுயம்வரம் திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கள்ளழகர் திரைப்படம், நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு மலபார் போலீஸ் என்ற திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பெரியண்ணா திரைப்படம், சத்யராஜ் அவர்களுக்கு என்னம்மா கண்ணு என்ற திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கண்ணுப்பட போகுதையா திரைப்படம், நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு லூட்டி திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சத்யராஜ் அவர்கள் படங்களும் 100 நாள் ஓடிய திரைப்படங்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சத்யராஜ் அவர்கள் படங்களையும் பார்த்தோம். இது மாதிரி மற்ற நடிகர் படங்களையும் பார்க்கலாம். Okay okay.